Hi friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு அப்பம் தான். சுவையான சாஃப்டான பொசு பொசு இனிப்பு அப்பம் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் இதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு சின்ன கப் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே கப்பில் 1/4 கப் அளவு அரிசி மாவு, 2 ஸ்பூன் அளவு ரவை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. கூடவே ஒரு பிஞ்ச் அளவு சோடாப்பு, ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கின ஏலக்காய். வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். 2 ஏலக்காய் போட்டிங்கனாலே நல்ல வாசனையாக நல்லாயிருக்கும். அதே கப்பில் 1/2 கப் அளவு தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் பொடியை கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இதுக்கு ஜாகரி பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். அதே கப்பில் 1 கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு வெல்லம், அச்சு வெல்லம் எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். 1/2 கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இதில் தூசி மண் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம ஃபில்டர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். உங்ககிட்ட வெல்லம் இருந்ததுன்னா அதையும் நுணுக்கி ஈஸியாக வந்துட்டு கரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சட்டுன்னு கரைஞ்சிடும். தூசியும் மண்ணையும் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு கரைக்கும் போது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதை அது நல்லா கெட்டிமாக இறுக்கி பதத்துக்கு வந்துடும். இப்போ 1/2 அன் ஹவர் கழித்து பார்த்தோன்னா நல்ல இறுக்கம் கொடுத்து வந்துடுச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம ஆயில் சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பொரித்து எடுக்கலாம். கடாய் மாதிரி வச்சோன்னா 1 2 தான் நம்ம போட முடியும். இந்த மாதிரி சாஸ்பேன் வச்சுக்கிட்டிங்கன்னா அட் அ டயத்தில் ஒரு 3-4 பண்ணிடலாம். இல்லை குழி பணியார கல் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் போட்டு எடுக்கலாம். ஈஸியாக முடிஞ்சிடும். இனிப்பு அப்பம் எண்ணெயில் ஊற்றிட்டு மேலே எண்ணெயை லைட்டாக இப்படி இப்படி மொண்டு மொண்டு ஊற்றுனீங்கனாலே உங்களுக்கு வந்து பொசு பொசுன்னு நல்லா உப்பி வந்துடும். சைஸ் வந்து நம்ம விருப்பப்பட்ட சைஸ் தான், எவ்வளோ வேணாலும் பெருசாகவோ சின்னதாகவோ நம்ம மாற்றி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சூடாக வேறு இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா உள்ளே நல்லா ஹாலோவாக நல்லா சூப்பராக புஃப்னு உப்பி வந்திருக்கு. பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில்.
Thanks for watching.